ஏய், வாடா, வாடா. ஏய், யாரப்பா? ஏய், இமாச்சலம் வந்துவிட்டோம்.
ஆமாங்க.
இப்ப அந்த ஈஸ்வரனை கோரி தவம் இருக்க வேண்டும். ஓம் நம சிவாய நமக.
ஈசா ஜெகதீசா என்னையாலும் பரமேசா. ஈசா ஜெகதீசா என்னையாலும் பரமேசா. பாம்பை அழைத்தோனே புலி தோலை உரித்தோனே.
நம சிவாய.
ஏ வல்லாளகண்டா,
யாரது?
நான் தான் ஈசன் பேசுகிறேன். எதற்காக மழை என்று பாராமலும் குளிர் என்று பாராமலும் வெயில் என்று பாராமலும் என்னையே அடித்தினமும் வணங்கிக் கொண்டிருக்கிறாய்?
சுவாமி, நான் வணங்கிக் கொண்டு இருக்கும் கடவுளா?
ஆமாம்,
சுவாமி, வெயில் என்று மழை என்று பாராமல் உன்னையே கோரி தவம் இருக்க வேண்டிய காரணம் இந்த வல்லாள கண்டனுக்கு ஒரு மழை செல்வம் இல்லையே என்று மன வருத்தம் ஆகினால் உன்னை கோரி தவம் இருக்கின்றேன். இப்போது எனக்கு வரத்தை அளிக்க வேண்டும்.
அந்த வரத்தை கொடுத்து விடுகிறேன். நீ சென்று வா, அதற்குள் உன் மனைவி கர்ப்பமாக இருப்பாள்.
ஈசா, நீ என்னுடைய மனைவி வயிற்றில் பிள்ளையாக ஜனிக்க போகிறாயா? மிக்க மகிழ்ச்சி. இப்போது செல்கிறேன்
அப்படியே கொடுத்து விட்டேன்.
இமாச்சலத்தில். இப்போதே செல்கிறேன், பிசாசனை சந்திக்கிறேன்.
வருகின்றேன்.
கவலைப்படாதே தங்கச்சி, கவலைப்படாதே.
அண்ணா,
என்னம்மா, உன்னுடைய பசி தீரவே முடியாதம்மா, தீர்க்கவே முடியாது.
இந்த வார்த்தை சொல்லலாமா அண்ணா? அண்ணா,
தங்கச்சி, உன்னுடைய பசி முக்கியமான பசி உடல் பசி. அந்த உடல் பசிக்கு காரணமானவன் உன் கணவன். உன் கணவன் நிலை என்னன்னு தெரியுமா? அந்த வல்லாள அரக்கன் என்னுடைய மனைவி வயிற்றில் வந்து நீ பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று கேட்டான். உடனே வரத்தை கொடுத்து விட்டான். இப்போது வல்லாளகண்டன் மனைவி நிசாசரி வயிற்றிலே சென்று குழந்தையாக பிறகு உன் கணவனோ இந்த உலகத்திற்கே தெய்வம். அவன் மட்டும் யோனியின் வழியாக பூமியில பிறந்து விட்டால் இந்த உலகமே மண்மேடாகிவிடும். எனவே உடனே சென்று நிசாசரி வைத்து கிழித்து அந்த குழந்தை எடுத்து கடலிலே வீசி எறிந்துவிடு. என் சக்தி உன் சக்தி சக்தி மகா காளியாக பத்திர காளியாக செல்லம்மா. வேகமாக
அப்படியா? இப்போதே சொல்கிறேன்.
போய் வாம்மா.
அந்த ஈசனே வயிற்றில் பிள்ளையாக பிறந்திருக்கிறாரே, கணவனுக்கு என்ன ஆபத்து நேரமோ என்று தெரியவில்லையே அம்மா. தன்னுயிர் பிரிவதை காத்தவழி என்னுயிர் பிரிவதை நான் இருப்பேனா? என்னுயிர் பிரிவதை நான் தன்னுயிர் பிரிவதை காத்தவழி என்னுயிர் பிரிவதை நான் இருப்பேனா? என்னுயிர் பிரிவதை நான்.
மன்னனும் இல்லை, மாளிகை இல்லை, கண்ணீர் காலம் சிந்தவே என்ன வேண்டும்? கண்ணீரிலே காலம் சிந்த என்ன வேண்டும்?
என்னடா என் மனைவி நிசாசனையை பார்க்க வேண்டும், ஓட்டோட்டமாக ஓடி வராங்க. என்ன
அம்மா ரெடி ஆகுறாங்க.
என்னத்துக்கு ரெடி ஆகுறாங்க?
இப்போ இதுக்கு சனிக்கு வந்து
எனக்கு நீண்ட நாட்களாக மழை செல்வம் இல்லாமல்.
ஆமாங்க
எப்ப அந்த நிறமாக கம்பெனியா இருக்காங்க.
ஆமாங்க.
டேய்
ஏங்க அம்மா கரு வாங்கிட்டாங்க.
டேய், திருப்பி திருப்பி ஆண்டாயா உயிரை வாங்கறதுக்கு வந்துக்கிறீங்க.
ஓ வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஏய்,
வாயாமா ஏமா ஏமா உயிரை வாங்குற வந்து வாயாமா. அப்புறம் ஏமா
நீ கருவாஞ்சி
வாயாமா. அத்தா
நிசாசனை போனோம்.
ஆமாம், கருவுற்று இருக்கிறாயா?
ஆமாங்க, நிறமாய் கற்பிணிங்க.
சந்தோஷம்.
சந்தோஷமா? ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
டேய் டேய் டேய்,
அப்பா, நான் என்ன செய்வேன்? என் அடிவயிறு நோகுதம்மா. ஐயோ நான் என்ன செய்வேன்? அடிவயிறு நோகுதம்மா. அம்மா என்ன செய்வேன்? ஐயோ நான் என்ன செய்வேன்? ஐயோ நான் என்ன செய்வேன்? என் அங்கமெல்லாம் நோகுதம்மா. நான் என்ன செய்வேன்? ஐயோ
இல்லையோ பேரே சொல்லி என்னை கொல்ல வந்த யமனாடி.
அது கொல்ல வந்தேன். என்ன நான் செய்தேனடி? என்ன நான் செய்தேனடி? என் அங்கமெல்லாம் நோகுதடி.
எனக்கு அடிவயிறு நோகுதம்மா.
அருவி என் அடிவையெல்லாம் வலிக்கிறது.
அம்மா அழுவாதம்மா,
நான் என்ன நான் செய்வேன்?
ஏம்மா அழுவாத அழுவாத. பாவம் உனக்கு வேற பாவம், நிறைய மாத கர்ப்பிணி, குழந்தை பிறக்க போகுது.
ஆமாண்டா, என்னால முடியலையே.
இந்த பாரு உள்ள இருக்கிற குழந்தை ஒதுக்குது.
அப்படியா?
பாரு குழந்தை போறது நேரம் வேற வழியில மறுத்து வச்சு கேள்விக்கிறா. நான் கூப்பிடுறேன்.
அப்படியா? கூப்பிட்டு வாடா, கூப்பிட்டு வாடாப்பா. ஐயோ ஐயோ, அம்மா அம்மா ஐயோ அம்மா.
மத்த வாய்ப்பு வர்றாங்க பாசிக்கிறேன் ஏண்டியா?
பையா
ஏ கேள்வி பாரு, மகாராணி அம்மா வந்து புள்ள பத்துக்கு போறாங்க, அவங்களுக்கு பிரச்சனை பார்க்கணும்.
ஆமா
சீக்கிரமா வாடியா.
எப்பா டேய் மகாராணி அம்மா
ஆ
எப்பா
கர்ம வெத்தலை பார்க்க போறீங்க, பெல்லு மொத்தம் மூந்து போச்சாங்காட்டி மொத்தம் என்ன சொல்றேன்னு கேள்வியா?
ஐயோ, வயிறு வலிக்குதடா, நான் என்ன செய்வேன் அம்மா?
எப்பா டேய் டேய் பாண்டியா டேய் மகாராணி அம்மா கரும
ஓ ஓ அவன் கருவாடி தான் போய்க்கிறான் நிறைய. ஏம்மா கேள்வியா? ஏய்
என்னடா எப்பா
என்ன சன்மானம் வேணுமா? மகாராஜா நிறைய வாங்கி தர.
மண்ட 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 மண்ட.
என்னது
வரேண்டா வரேண்டா.
நிறையா?
நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண.
ஐயோ, பாவி வலிக்குதே அம்மா. பாட்டி வலிக்குது பாட்டி அம்மா. பாவி
அடி அடி அம்மா ஜெய், என்னப்பா வெளிசால பக்குவமா நம்பிட்டாலன்னு பார்த்தா ஒத்த அவ ஒதுற ஒதுற நம்மளுக்கே தள்ளி ஒத்த அப்படியே கூட பண்ணியே கேள்வியா? ஏய் உனக்கு அம்மா கேள்வி இருக்கு என்னப்பா வானியாயமா இஷ்டம் இந்த மாதிரி பாய்ச்சே மொத்தம் பண்ணிட்டாரு.
பையா
பாட்டி வயிறு வலிக்குதடா, நான் என்ன செய்வேன்டா?
கொஞ்ச நேரம் போச்சு
சும்மா இல்ல, சும்மா இருக்கணுமா, சும்மா இருக்கணும்.
ஐயோ ஐயோ, வேணாம், ஐயோ
வீட்டுக்காரன் இமாச்சல் அமிச்சா பின்னையா வாங்கிட்டு வராது.
ஐயோ ஐயோ.
அதுக்கு என்ன பண்ணுவீங்க? கம்முனு இருக்கணும். அப்படியே குத்தாங்க.
ஏ பையா, உங்க அம்மாவுக்கு பிரசவம் பார்க்கணும்.
கேள்வியா கேள்வியோ, இந்த பாரு, சன்மானம் நல்ல சன்மானம் வாங்கி தரேன், எந்த விதமான குறை இருக்காது.
என்னடா?
என்ன லோட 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 லோடன்னு ஆடி கிடக்குறப்ப நீ எங்கடி போய் போய் பிரச்சனை பாத்துட்ட?
ஐயோ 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 பையா, ஏ டேய் இருடா.
ஓ என்னடா பாப்பா போச்சு. ஏய் ஓ
டேய் பிரசவம் பார்க்கறதுக்கு எனக்கு கேக்குற பொருள் எல்லாம் தெரியும்.
பிரசவம் பாக்கிறதுக்கு கேக்குற பொருள் எல்லாம் நான் தரேன். இந்த கை வச்சுக்கிட்டு எப்படி பிரசவம் போலி நல்லா பாப்பியா?
நான் பாக்குறேன்டா, நல்லா பாப்பேன்.
என்னை கூட நீ தான் பாப்பியா?
ஆமா, உங்க அப்பனையும் நான் தான் பார்த்தேன், உன் தாத்தனையும் நான் தான் பார்த்தேன், எல்லாரையும் நான் தான்டா பார்த்தேன்.
எங்க ஆத்தா சொல்லிச்சு, ஏய் நீ பாக்கலாம் தான் பாத்துங்கிற. ஆமா, பார்த்தது மட்டுமா விடுவ நீ? என்ன கேள்வி நீ எப்பேற்பட்ட ஆளு? ஒரு கத்திரிக்காய் ஒரு முருங்காய் வைக்க மாட்டியாமே அந்த காலத்துல.
ஆமா ஆமா.
அப்படியே போற வேகத்தை ஐயோ கவுண்டரோ என்னம்மா நாங்க 4 முருங்காய் அத்துக்கிறேன். அங்க வீட்டுல ஒரு கவுரு மூட்டை ஒண்ணு, எது மூட்டை 4 இப்படியே அதான் சரி சரி கிட்டா என்னடா பொருள் டக்குன்னு சொல்லு.
ஏய் மூளை கட்டாத முறம் ஒண்ணு, மூளை கட்டாத முறம்.
ஓ என்னதா அடி பாலா பாரு பாயாத்தவல மூளை கட்டாத முறத்தையா தந்தே அவனை பெருசும் பாப்பா. டேய் மூளை கட்டணும் முறை மாதிரி ஓய்வாத்து இருக்கும். என்ன பாய் மூளை கட்டாத முறை?
ஏய் பிரசவம் பாக்குறப்ப கீழே சிந்தறது போறது வாரது எல்லாம் வாரத்துக்குடா.
அது மூளை கட்டாத முறமா கேட்பாங்க. அது முகுட்டி. சரி இருக்கட்டும், வேற என்ன வேணும்?
ஏய் கருக்கு இல்லாத அருவா ஒண்ணு.
கெருக்கு இல்லாத அருவாவா?
ஆமா.
கெருக்குற அருவாவே கரு கருக்குன்னு இருக்காதீங்க. யாரு அறக்கா எங்க தெரியும் வந்து நல்லா கெருக்கு இல்லாத அருவான்னு கேக்குற.
ஏய் ஏய் தொப்புள் கொடி, தாய் வேற பிள்ளை வேற பிரிக்கிறதுக்குடா, வேற ஒண்ணும் இல்ல.
அது கெருக்கிற அருவாலே அறக்காதீங்க. கெருக்கு இல்லாத சரி அழுதுட்டு போறேன். மூளை கட்டாத முறை கெருக்கல ஒவ்வொன்றும் பெருசும் பாக்கலாம். ஜெத்து போய் சேர்த்துட்டு போறான்.
ஏய் ஒரு எண்ணெய் எண்ணெய் நல்ல எண்ணெயாவ 1 லிட்டர் வேணும்டா.
முடிஞ்சு போச்சு உங்க அட்டம் பினிஷ். நல்ல எண்ணெயாவா?
ஆமா.
தமிழ்நாட்டிலேயே கிடைக்காது நல்ல எண்ணெய். எனக்கு எல்லாம் கலப்பட எண்ணெயா தான் இருக்குது.
ஏய் சரி தொடப்பம் ஒண்ணு வேணும்.
சரி அழுதுட்டு போறான் சொல்லு. தொடப்பம் தானே
ஆமாண்டா. அனே ஏய் அனைத்தையும் பெருக்கு வாரத்துக்குடா.
எத்தனை வீட்டுல வச்சுக்கிறாங்க. ஓ பெருக்கி வாரவா?
ஆமா.
ஆ சரி சரி.
சரி எங்க இருக்கிறாங்க உங்க மகாராணிய?
ஆ தகராங்க பாரு மாமா. ஏமா
வர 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 வர.
அப்பா பாட்டி,
வா
பாட்டி, இது புள்ளையா பொண்ணா பாட்டி?
வலிக்குதா?
சொல்லு பாட்டி.
இங்க வலிக்குதா?
ஆமா. அச்சோ ஐயோ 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 பாட்டி,
வா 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 வா. புள்ள
பாட்டி, இது புள்ளையா பொண்ணா பாட்டி?
ஏய் இது புள்ள புள்ள புள்ளத்தா புள்ளத்தா புள்ளத்தா.
புள்ளையா? ஐயோ பாட்டி, புள்ளையோ பிள்ளை இது என்னை கொல்ல வந்தே எவன் பாட்டி?
அதான்
ஒண்ணும் கிடையாது, அண்ணன் தான்.
பாட்டி ஐயோ அம்மா.
சரியா சரி.
ஐயோ நான் என்ன செய்வேன்?